வணக்கம் அன்பு நண்பர்களே, நம்ம நிமிர்ந்து நில் யூடியூப் சேனல்ல தொடர்ச்சியா தமிழகத்தில் இருக்கக்கூடிய 234 சட்டமன்ற தொகுதிகளோட முதல் கட்ட நிலவரம், யார் யார் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பேசிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதி திருவாடானை. ராமநாதபுரம் மாவட்டத்தில் மொத்தம் 4 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. ராமநாதபுரம், முதுகுளத்தூர், பரமக்குடி, திருவாடானை. இதுல பரமக்குடி மட்டும் தனி தொகுதி. அந்த 4 சட்டமன்ற தொகுதிகளில் மிக முக்கியமான தொகுதிகளில் ஒன்றுதான் திருவாடானை. திருவாடானை சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை அங்கே எந்தெல்லாம் பகுதிகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்த்துடலாம். திருவாடானை தாலுகாவுக்குட்பட்ட பகுதிகள் இதுல ரொம்ப முக்கியமா இருக்கு. அது மட்டும் இல்லாம RS மங்கலம் சுற்றுவட்டார பகுதிகளும் இதுக்குள்ள வருது. இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த தொகுதி அப்படின்னு நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய மாவட்ட ஆட்சியர் அலுவலகமே இந்த சட்டமன்ற தொகுதிக்குள்ளதான் வருது. சரி, இந்த தொகுதிகளில் இதுவரைக்கும் நடைபெற்ற தேர்தல்களில் யார் யார் வெற்றி பெற்றிருக்காங்க, எந்த கட்சி தொகுதிக்குள்ள வலுவா இருக்கு அப்படின்னு நம்ம முதல்ல பார்த்துடலாம். அந்த வரிசையில கிட்டத்தட்ட நாடு விடுதலை அடைந்த பின்பு நடந்த பலகட்ட தேர்தல்களில் இதுவரை அதிகபட்சமா 5 முறை காங்கிரஸ் கட்சி ஜெயிச்சிருக்காங்க, 2 முறை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி ஜெயிச்சிருக்காங்க, 2 முறை திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயித்திருக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை ஒரு முறை நேரடியாகவும், கடந்த 2016 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி சார்பில் போட்டியிட்ட முக்குலத்தோர் புலிப்படை கட்சியைச் சேர்ந்த நடிகர் கருணாஸ் ஒரு முறையினும் 2 முறை இரட்டை இலை சின்னமும் இந்த தொகுதியில ஜெயிச்சிருக்கு. காங்கிரஸ் 5 முறையும் தமாக 2 முறையும் 7 முறை இந்த தொகுதியில காங்கிரஸ் கட்சி கோலோச்சிருக்கு அப்படின்னு நான் குறிப்பிட்டிருந்தேன். அப்ப அந்த அளவுக்கு இங்க காங்கிரஸ் கட்சி செல்வாக்கா இருக்கா அப்படின்னு கேட்டா, காங்கிரஸ் கட்சியை விட இங்க காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பம் பெரிய செல்வாக்கு மிக்கதா கோலோச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு இந்த தொகுதியை நம்ம புரிஞ்சுக்கலாம். அது வேற யாரும் இல்லை, இன்னைக்கு அந்த தொகுதியில சிட்டிங் எம்எல்ஏவா இருக்கக்கூடிய கருமாணிக்கம், கருமாணிக்கத்தினுடைய அந்த குடும்பத்தினுடைய செல்வாக்கு தான் மிக முக்கியமான ஒரு செல்வாக்கா இந்த தொகுதிக்குள்ள ஆதிக்கம் செலுத்திட்டு இருக்கு. இன்னைக்கு எம்எல்ஏவா இருக்கக்கூடிய கருமாணிக்கம் அவர்களுடைய தாத்தா கரியமாணிக்கம் அம்பலம் மிகுந்த செல்வாக்கு மிக்கவரா இருந்தார். கிட்டத்தட்ட 1980கள் வரையுமே அவருடைய பிடியில தான் இந்த தொகுதி இருந்துச்சு. கரியமாணிக்க அம்பலத்தினுடைய காலத்திற்கு பின்பு இந்த தொகுதியில ராமசாமி அம்பலம் என்று சொல்லக்கூடிய அந்த கரியமாணிக்கம் அம்பலத்தினுடைய மகன் அவரும் மிக அதிகமான முறையில போட்டியிட்டு இருந்தார், வெற்றியும் பெற்றிருந்தார். இப்ப ராமசாமி அம்பலம் அவர்களுடைய மகன் தான் அங்க கருமாணிக்கம் தான் அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏவா இருக்கார். அதனால இந்த தொகுதியை மீண்டும் காங்கிரஸ் கட்சியே கேட்கிறதுக்கும், கேட்டா கருமாணிக்கமே மீண்டும் களமிறங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்பட்டாலும் கூட காங்கிரஸ் கட்சிக்கு கடுமையான நெருக்கடியை இந்த முறை திமுக முகாம் கொடுக்குறாங்க. திமுக கூட்டணியில இந்த முறை தாங்கள் போட்டியிட்டே ஆகணும் அப்படின்னு திருவாடானை தொகுதி மேல ரொம்ப அழுத்தமா கண்ணையும் பதிக்கிறாங்க. அதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணம் இருக்கு. ஒரு கட்சி தான் மீண்டும் மீண்டும் போட்டியிடணுமா, அதுலயும் ஒரு குடும்பம் தான் மீண்டும் மீண்டும் நிக்கணுமா, மாற்று வேட்பாளர்களுக்கு வாய்ப்பே இல்லையா, வேறு கூட்டணி கட்சிகள்ல பிரதானமா நாங்க அங்கம் வகிக்கிறோம் திமுக, அங்க ஒரு வலுவான கட்டமைப்பு இருக்கு, இன்னைக்கு என்னதான் காங்கிரஸ் வெற்றி பெற்றிருந்தாலும் கூட அதுல திமுகவோட பங்களிப்பும் இருக்குதானே அப்படின்னு திமுகவும் இந்த தொகுதி மேல நீண்ட நெடிய ஒரு கண்ணு வைக்கிறாங்க. அப்படி திமுக இந்த தொகுதியில களம் கண்டா யாருக்கு வாய்ப்பு அப்படின்னு கேட்டா, வா நடராஜன் என்று சொல்லக்கூடிய வாதுனா நடராஜன், அவர் அதிமுகல முன்னாள் அமைச்சராக இருந்தவர். ஸ்ரீ விஜய் ஜெயலலிதா அவர்களுடைய காலத்திலேயே 2 முறை தொழிலாளர் நலத்துறை அமைச்சராக இருந்தவர் வாது நடராஜன். அவரோட பையன் வாதுனா ஆனந்த், 2 பேருமே அதிமுக இருந்தாங்க. ஸ்ரீ விஜய் ஜெயலலிதா அவர்களுக்கு மறைவுக்கு பின்பு அதிமுக பிளவுபட்ட போது அமமுக பக்கம் இருந்தாங்க. அப்ப அதற்கு பின்பு அவர்கள் அங்கிருந்து திமுகவில் இணைத்து கொண்டவர்கள். வாதுனா ஆனந்தும் இணைந்திருந்தார். அந்த வாதுனா ஆனந்த் இந்த தொகுதியை குறிவைத்து காய் நகர்த்தி வருகிறார். வாதுனா ஆனந்த் காய் நகர்த்தல் பலிக்குமான்னு கேட்டா, வாதுனா ஆனந்துக்கு திமுகவே ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. அது என்ன வாக்குறுதின்னு நம்ம பேசுறதுக்கு முன்னாடி வாதுனா ஆனந்தோட முக்கியத்துவம் தெரிந்தால்தான் அவருக்கு சீட் கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதுக்கான இன்னொரு புள்ளியும் நமக்கு ஓப்பன் ஆகும். வாதுனா ஆனந்த் அமமுகவில் செயல்பட்டவர். ஏற்கனவே அதிமுக ஒன்றிய செயலாளராகவும் இருந்தார் வாதுனா ஆனந்த். அமமுக இணைந்த கையோட அந்த கட்சியினுடைய ttvdhinakaran அவர்கள் வாதுனா ஆனந்த மாவட்ட செயலாளராக அறிவித்தார். மாவட்ட செயலாளராக அறிவித்தது மட்டுமில்லாம கடந்த 2019 பாராளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிடுறதுக்கான ஒரு வாய்ப்பும் கொடுத்தார். வாதுனா ஆனந்த் எடுத்த ஓட்டு மட்டுமே 1,40,000 ஓட்டுக்கு பக்கத்தில் எடுத்திருந்தாரு. அமமுக சின்னம் சார்பில் பெரிய கூட்டணி இல்லை, பிரதமர் வேட்பாளர் இல்லை, கட்சியில பெரிய வலுவான கட்டமைப்பு இருக்கானே தெரியாத ஒரு கேள்விக்குறியோடு தேர்தலை சந்தித்த 2019 தேர்தல். ஆனால் வாதுனா ஆனந்த் 1,40,000 ஓட்டை எடுத்து புருவம் உயர்த்த வைத்தார். அதுல ரொம்ப முக்கியமா 2019 nainar நாகேந்திரன் இதே தொகுதியில போட்டியிட்டு இருந்தார். நவாஸ்கனி அங்கு திமுக சார்பில் போட்டியிட்டு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியினுடைய ஏணி சின்னத்துல அவர் வெற்றி பெற்றிருந்தார். அந்த நவாஸ்கனி பெற்ற வெற்றிக்கும் nainar நாகேந்திரன் பெற்ற தோல்விக்கும் இடையில இருக்கிற ஒரு ஓட்டு, அதை விட கூடுதல் ஓட்டை இவர் 30,000 ஓட்டை அதிகமாகவே பெற்றிருந்தார். ஸோ இதான் வாதுனா ஆனந்தோட ஒரு மிக முக்கியமான முக்கியத்துவம் அப்படின்னு இதை நம்ம பார்க்கலாம். ரெண்டாவது 2021 சட்டமன்ற தேர்தல், அப்பொழுதும் வாதுனா ஆனந்துக்கு திருவாடனை சட்டமன்ற தொகுதி ஒதுக்கப்பட்டிருந்துச்சு. திருவாடனை சட்டமன்ற தொகுதியில வாதுனா ஆனந்த் எடுத்த ஓட்டு மட்டும் 34,000 ஓட்டு. அமமுகவுக்கு 34,000 ஓட்டை வாங்கி காட்டினார். அது மட்டும் இல்லாம அந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஆணிமுத்து அதிமுக சார்பில் போட்டியிட்டு தோல்வி அடைந்திருந்தார். அவர் தோல்வி அடைந்த ஓட்டை விட இவர் கூடுதலான ஓட்டை, வெற்றி விளிம்புக்கான ஓட்டை விட கூடுதலான ஓட்டுகளை இவரே பிரித்திருந்தார். அப்படி ஒருவேளை அதிமுக அமமுக இணைந்திருந்திருந்தால் திருவாடனை தொகுதியில அதிமுக வேட்பாளர் 1,00,000 ஓட்டுகளை கூட தொற்றிருக்கலாம். பட் அந்த அளவுக்கு வாதுனா ஆனந்துக்கான ஒரு முக்கியத்துவம் இருக்கு. வாதுனா ஆனந்த் முக்குலத்தோர்ல 3 பிரிவுகளில் மிக முக்கியமான ஒன்றான மறவர் சமூகத்தை சேர்ந்தவர். இதே இதுல அங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் காதர் பாஷா என்கிற முத்துராமலிங்கம் அவர்களும் மறவர் சமூகத்தை சேர்ந்தவர். ஸோ அப்ப இங்க வந்து மிக முக்கியமா இவர் அந்த சீட் ரேஸ்ல இவரை எப்படி கொண்டு வந்தாங்கன்னா, இப்படியெல்லாம் ஆக்டிவா அதிமுக அமமுக இருந்த வாதுனா ஆனந்த அப்ரோச் பண்ணது கொண்டு வந்தது எல்லாமே அதிமுகல இருந்து திமுகவுக்கு வந்து இன்னைக்கு கோலோச்சக்கூடிய அமைச்சராகவும் இருக்கக்கூடிய ராஜகண்ணப்பன் அப்படின்னு சொல்றாங்க. ராஜகண்ணப்பனை பொறுத்தவரை அவர் யாதவர் சமூகத்தை சேர்ந்தவர். ராஜகண்ணப்பனுக்கும் முத்துராமலிங்கம் என்கிற காதர் பாஷாவுக்கும் இடையில ஒரு இலைமறை காய ஒரு பனிப்போர். அது எந்த ஊரா இருந்தாலும் எந்த அரசியலா இருந்தாலும் எந்த விஷயங்களா இருந்தாலும் போயிட்டு தான் இருக்கும். அப்ப அவர் என்ன நினைக்கிறாருன்னா, முத்துராமலிங்கம் என்ற காதர் பாஷா இப்ப ராமநாதபுரம் தொகுதியில் எம்எல்ஏவா இருக்காரு. மீண்டும் ஒரு முறை அவர் ஜெயித்து விட்டால் நம்முடைய அமைச்சர் பதவியில் ரேஸில் அவரும் வருவார். ஸோ அப்போ அவர் மறவர், நாம் அவருக்கு இணையாக இன்னொரு மறவரை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு புள்ளியில தான் வாதுனா ஆனந்த இவர் கட்சிக்குள்ள கொண்டு வந்தாரு. அதுவும் ராஜகண்ணப்பனும் செந்தில் பாலாஜியும் அதிமுகவில் இருந்து திமுகவுக்கு போனவர், அதே போன்று தான் ராஜகண்ணப்பனும். ஸோ இவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வாதுனா ஆனந்த உள்ள கொண்டு வந்தாங்க. உள்ள கொண்டு வருகிற பொழுதே அவருக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்கப்பட்டுச்சு, அடுத்த சட்டமன்ற தேர்தல் வருகிற பொழுது உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை எதிர்பார்த்ததா வாதுனா ஆனந்தும் காத்திருக்கிறார். ஸோ இந்த தேர்தலில் திமுக கூட்டணியில காங்கிரஸ் தான் போட்டியிட போகிறதா, காங்கிரஸ் போட்டியிட்டால் கருமாணிக்கம் தான் மீண்டும் வேட்பாளராக இருப்பார். ஒருவேளை திமுக கூட்டணிக்கு ஒதுக்கப்பட்டால் இங்கு நெருக்கடி கொடுக்கக்கூடிய இடம் நோக்கி நகர்ந்திருக்கிறார் வாதுனா ஆனந்த் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த திமுக கூட்டணிக்குள்ளே இப்படி ஒரு குழப்பமான ஒரு சிக்கலான சூழல் நிலவிட்டு இருக்கு. அதிமுக யாருங்க போட்டியிடுவா அப்படின்னா, கடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் இந்த தொகுதியில ஆணிமுத்து அப்படிங்கிறவர் களம் கண்டிருந்தார். சற்றேறக்குறைய ஒரு 65,000 வாக்கள் எடுத்திருந்தார் அதிமுக பிஜேபி அலையன்ஸ்ல. அது ஒரு நல்ல ஓட்டாக இருந்தாலும் கூட அமமுக ஏற்படுத்திய சேதத்தினாலதான் அவர் தோல்வி அடைந்திருந்தார். ஆனா ஆணிமுத்து அன்றைக்கு இருந்த பொருளாதார சூழல்ல இன்னைக்கு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. கட்சி போட்டியிடுவதற்கான வாய்ப்பும் தந்து பணமும் தந்தா நிக்கலாம், ரொம்ப நலிவுற்ற நிலையில் இருக்கேன், ரொம்ப பொருளாதார ரீதியாக சில தடங்கல்கள் இருக்குன்னு அவர் நெருக்கமான நண்பர்கள்ட்ட புலம்புறதாகவும் தகவல்கள் வருது. எது எப்படியாக இருந்தாலும் ஆணிமுத்து இந்த தொகுதியில அதிமுக சார்பில் சீட் கேட்கிற இடம் நோக்கி இருக்காரு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதற்கு அடுத்ததான் அதிமுக சீட் கேட்கிற இடத்துல இருக்கிற இன்னொருத்தவங்க கிருத்திகா முனியசாமி. இவர் பரமக்குடியில முன்னாள் நகர்மன்ற தலைவராகவும் இருந்திருக்காங்க 2011 காலகட்டத்தில். அது மட்டும் இல்லாம மிக முக்கியமா பார்த்தீங்கன்னா கிருத்திகா முனியசாமி அதிமுகல மாநில மகளிர் அணி செயலாளராக இருக்கக்கூடியவர். அது மட்டும் இல்லாம மாவட்ட செயலாளர் முனியசாமி அவர்களுடைய மனைவி. இருந்தாலும் அவங்களும் ஏற்கனவே 2016 2021 இந்த ரெண்டு சட்டமன்ற தேர்தல்கள்லையும் ஏற்கனவே முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதியில போட்டியிட்டு தோல்வி அடைந்திருந்தாங்க. ஸோ அவர்களுக்கு இந்த தொகுதி புதிய தொகுதியா இருக்கும், திருவாடனையோடு பெரிய பரிச்சயம் இல்லை. அது மட்டும் இல்லாம என்னதான் அவங்க கணவர் மாவட்ட செயலாளராக இருந்தாலும் கூட கிருத்திகா முனியசாமிக்கு அறிமுகம் பரிச்சயம் எல்லாமே முதுகுளத்தூர் தொகுதிக்குள்ளதான். அதுலேயும் இல்லாமல் இந்த தொகுதிக்குள்ள பல்வேறு சமூகங்கள் இருக்காங்க, அவர்களுடைய ஓட்டுகளை பெற முடியுமா? ஏன்னா தேவேந்திர குல வேளாளர்கள் கணிசமாக இருக்காங்க, அதே மாதிரி யாதவர்கள் இருக்காங்க, ஸோ இவர்கள் உடையார்கள் இருக்காங்க, இவர்கள் எல்லாருடைய ஓட்டையும் பெற முடியுமா என்பது உள்ளிட்ட பல்வேறு சிக்கல்கள் இருக்கிறதுனால கிருத்திகா முனியசாமி இந்த தொகுதியை கேட்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதாகவும் பார்க்கப்படுது. அவங்க வழக்கம் போல முதுகுளத்தூருக்கே நகர்த்தப்படலாம் என்பதாகவும் பார்க்கப்படுது. இந்த இரண்டுக்கும் இடையில தான் பாஜக இந்த தொகுதியை இந்த முறை எப்படியாவது அதிமுக கூட்டணியில வாங்கிடணும் அப்படின்னு காய் நகர்த்துறாங்க.
இந்த காய்நகரத்தில் பாஜக சார்பில் யாரெல்லாம் போட்டியிட வாய்ப்பு இருக்குன்னா ஒரே ஒரு பேரை தான் கைகாட்டுறாங்க, EMD கதிரவன் அவர்கள். EMD கதிரவனை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே அங்க பாஜகல மாவட்ட தலைவர் உட்பட பல்வேறு பொறுப்புகளில் இருந்தவர். EMD கதிரவனும் திமுக பாரம்பரியமான ஒரு குடும்பத்திலிருந்து பாஜக நோக்கி நகர்ந்தவர். அந்த தொகுதிக்குள்ள கடுமையான செல்வாக்கு அவருக்கும் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ரொம்ப முக்கியமா கோவலூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யூனியன் ஒன்றியம், கோவலூர் ஒன்றியத்துல 3 முறை கவுன்சிலராக வெற்றி பெற்றிருந்தார். திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கின்ற வரை திமுக ஒன்றிய இளைஞரணி செயலாளராக 15 ஆண்டுகள், திமுகவுடைய ஒன்றிய செயலாளராக 15 ஆண்டுகள், கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் திமுக கோலோச்சக்கூடிய பதவிகளில் அவர் இருந்தார். ஸோ இந்த அளவுக்கு அவர் வந்து செல்வாக்கு மிக்கவரான ஒரு நபராகவும் அவரை வந்து பார்க்கப்படுகிறது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமாக EMD கதிரவன் பெயர் இந்த முறை இந்த பட்டியலில் இடம்பெறுது. EMD கதிரவனை பொறுத்த வரைக்கும் இன்னொன்று மிக முக்கியமான ஒரு அப்டேட் இருக்கு. பொதுவாக ஒரு அரசியல் கட்சியில பயணிக்கிறவங்க ஒவ்வொருவரும் ஒரு இலக்கு வைத்திருப்பாங்க. EMD கதிரவன் அந்த கட்சியில் திமுகவில் இருக்கிற பொழுது திமுகவை வெற்றி பெற வைப்பதற்காக எந்த எல்லைக்கும் போய் வேலை வைப்பாரு அப்படின்னு பெயர் எடுத்தவர். ஏற்கனவே கடந்த 2009 பாராளுமன்ற தேர்தல் அதிமுக சார்பில் சத்தியமூர்த்தி களமிறக்கப்பட்டார். அதே மாதிரி பாஜக சார்பில் திருநாவுக்கரசர் களமிறக்கப்பட்டார். இப்படி விஐபி எல்லாம் களமிறங்கிட்டாங்க. திமுகவுக்கு வலுவான வேட்பாளர் இல்லாத ஒரு சூழல் இருந்துச்சு. அந்த நேரத்திலேயே மூ.க. அழகிரியோட ரொம்ப சிநேகத்தில் இருந்த EMD கதிரவன் மூ.க. அழகிரி அவர்களை அப்ரோச் பண்ணதோட மட்டும் இல்லாம அந்த மாவட்டத்தை சேர்ந்த நடிகர் JK Ritheesh approach பண்ணி JK ரித்தீஸை கொண்டு வந்து திமுகவில் இணைத்து அவரை நேரடியாக தேர்தல் களம் காண வைத்து அவரை வெற்றி பெற செய்ய வைத்ததுலையும் EMD கதிரவனுக்கு மிக முக்கியமான பங்களிப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க அந்த தொகுதியினுடைய மக்களும் பகுதியினுடைய மக்களும் சொல்றாங்க. அப்ப EMD கதிரவனுக்கு சீட்டு கொடுத்தா நிச்சயமா நல்ல ரேஸ்ல இருப்பாரு அப்படின்னு பார்க்கப்படுது. EMD கதிரவன் அப்படிங்கக்கூடிய இந்த வேட்பாளரை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடைய முன்னாள் மாவட்ட தலைவராக இருந்தவர் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி திமுக இருக்கிற பொழுது சுபா தங்கவேலன், அதாவது அங்க இருந்த மாவட்ட செயலாளர், ரொம்ப சீனியர், திமுகவுடைய மூத்த முன்னோடிகள்ல ஒருவர், கலைஞர் கருணாநிதியினுடைய நிழலாக வலம் வந்தவர்கள் அந்த மாவட்டத்தில் முக்கியமானவர், அவருடைய நெருங்கிய உறவினர். 2011 சட்டமன்ற தேர்தலில் மட்டும்தான் இந்த தொகுதி ஒரு முறை காங்கிரஸ் கிட்ட இருந்து திமுக நேரடியா போட்டியிட்டாங்க. 2016லயும் அது தொடர்ந்தது. அந்த 11 தான் முதல் வெற்றியை பதிவு செய்தாங்க. அப்ப சுபா தங்கவேலன் தான் அந்த தொகுதியில போட்டியிட்டார். அவர் ஏன் போட்டியிட்டார், அதுக்கான காரணம் என்ன, பின்னணி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 2008ஆம் ஆண்டு தொகுதி மறுசீரமைப்புல கடலாடி தொகுதி நீக்கப்பட்டிருந்துச்சு. இதனால தொகுதியை இழந்திருந்தார் சுபா தங்கவேலன். ஸோ அவர் நேரடியா இந்த முறை அந்த 2011 சட்டமன்ற தேர்தலில் திருவாடானை தொகுதியில களம் கண்டார். காங்கிரஸ் பாரம்பரியமிக்க தொகுதி, கருமாணிக்கத்தினுடைய குடும்பம், கரியமாணிக்க அம்பலம் தாத்தா, ராமசாமி அம்பலம் மகன், அவருடைய பேரன் கருமாணிக்கம் இருக்காரு. ஒரு காங்கிரஸ் பாரம்பரியமான தொகுதி, காங்கிரஸ் குடும்பம் கோலச்சக்கூடிய தொகுதி. இந்த தொகுதியில போய் திமுக நிற்கிறாங்களே, இது ரொம்ப ரிஸ்க் ஆயிராதா, அந்த குடும்ப செல்வாக்கில் ஜெயிச்சிட்டு இருக்காங்க, அந்த குடும்பத்தில் வேறு வழி இல்லாம அங்க இருக்கக்கூடிய ராமசாமி நேரடியா 2011 தேர்தலில் காரைக்குடி நோக்கி நகர்த்தப்பட்டிருந்தாரு. ஸோ இப்படியா ஒரு சூழல் இருக்கிற பொழுது எப்படி சுபதங்கவேலனால ஜெயிக்க முடியும் அப்படின்னு ஒரு பேச்சு அந்த மக்கள் கிட்ட இருந்துச்சு. ஆனா நடந்தது என்ன தெரியுமா?
2011 சட்டமன்ற தேர்தலில் காரைக்குடி தொகுதியில போட்டியிட்ட ராமசாமி தோல்வி அடைஞ்சிட்டாரு, சுப தங்கவேலன் வெற்றி பெற்றுட்டார். இது எப்படி சாத்தியப்பட்டதுன்னா, அந்த தேர்தலில் சுப தங்கவேலன் அவர்களுக்கு வலதுகரமாக இருந்து தொகுதியில வீதி வீதியாக சென்று மக்களை சந்திச்சு பல்வேறு நபர்களை சந்திச்சு ஒரு மிகப்பெரிய வெற்றி பெறுவதற்கு காரணமாக இருந்தவர் சுப தங்கவேலன் அவர்களுடைய உறவினராக இருக்கக்கூடிய EMD கதிரவன் தான். ஸோ அந்த கதிரவனுடைய அரசியல் முக்கியத்துவம் பின்னணியை நம்ம அப்படி பார்க்கலாம். அந்த 2016 தேர்தல் தான் இந்த இவர் திமுக இருந்து மாற்றுக் கட்சியை நோக்கி நகர்வதற்கு, பாஜகவை நோக்கி நகர்வதற்கு EMD கதிரவனுக்கும் காரணமா வந்துச்சு. 2016 அப்படி என்ன நடந்துச்சு? 2016 சட்டமன்ற தேர்தலில் ஏற்கனவே 2011 சுப தங்கவேலன் அவர்கள் ஜெயிச்ச அந்த தொகுதியில 2016 சுப தங்கவேலன் அவர்களுடைய மகனை களமிறக்கிறார். மகன் களம் காண்டார், அவர் தோல்வி அடைந்துறார். அந்த நேரத்துல 2016 சட்டமன்ற தேர்தலில் திருவாடனை தொகுதியில திமுக சார்பில் சுப தங்கவேலன் அவர்களுடைய மகன் திவாகரன் களம் காண்றார். அவர் தான் அந்த நேரத்தில் ராமநாதபுரம் மாவட்ட செயலாளராகவும் இருந்தார். அவர் முக்குலத்தோர் புலிப்படை கட்சியைச் சேர்ந்த கருணாஸ் அவர்கள்ட்ட தோல்வியடைந்தார். கருணாஸ் இரட்டை இலை சின்னத்துல போட்டியிட்டு இருந்தார். தேர்தல் தோல்விக்கு பின்பு சுப தங்கவேலன் அவர்களுடைய மகன் கிட்ட, திவாகரன் கிட்ட இருந்த மாவட்ட செயலாளர் பதவியை மாற்றுவதற்கு திமுக தலைமை முடிவெடுக்கிறாங்க. அந்த நேரத்துல அந்த பொறுப்புக்கு ரொம்பவே தீவிரமா காய் நகர்த்தியிருந்தாரு கதிரவன். ஆனா அவருக்கு அந்த பொறுப்பு வழங்கப்படலை. அவருக்கு அந்த பொறுப்பு வழங்கப்படலை என்பதை தாண்டி அவர் நிறைய அதற்காக களப்பணியும் செய்திருந்தார்ல, ஏராளமான வேலைகள் செய்திருந்தார். அதுக்கான உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கல அப்படிங்கக்கூடிய வருத்தம் அவருக்கு ஒரு பக்கம் இருந்துச்சு. இன்னொன்று, இவருக்கு பதிலாக புதிய மாவட்ட செயலாளராக நியமிக்கப்பட்ட முத்துராமலிங்கம் என்கிற காதர் பாஷாவை முத முதல்ல சுப தங்கவேலன் அவர்கள்ட்ட அறிமுகப்படுத்தினதே கதிரவன் தான். கதிரவனுடைய அறிமுகத்தினாலதான் சுப தங்கவேலன் அவர்களுக்கு நெருக்கமும் ஆனாரு காதர் பாஷா என்கிற முத்துராமலிங்கம். அந்த பழக்கத்துல தான் முதல் முதல்ல ஒன்றிய செயலாளரும் ஆனாரு. அவரை மாவட்ட செயலாளர் ஆக்கின திமுக தலைமை கதிரவனுடைய உழைப்பை மதிக்கலை அப்படிங்கக்கூடிய வருத்தமும் அவருக்கு இருந்துச்சு. காதர் பாஷா என்கிற முத்துராமலிங்கமும் மறவர் சமூகத்தை சேர்ந்தவர். அதே போன்று EMD கதிரவன் அவர்களும் மறவர் சமூகத்தை சேர்ந்தவர். ஸோ ஒரே சமூகத்துல ஒரு வாள்ல ஒரு உரையில ஒரு கத்தி தான் இருக்க முடியும். இரண்டு பேர் எப்படி வளர்ந்து வர்றதுன்னு இருவருக்கும் இடையில ஒரு சின்ன பனிப்போர் கிளாஸ் ஆகுது. அந்த பனிப்போர் அப்படியே தொடர்ந்துகிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள் கோவிலூர் யூனியனுடைய கவுன்சிலராக, ஒன்றிய கவுன்சிலராக இருக்கக்கூடிய EMD கதிரவன் அந்த சேர்மன் பதவிக்கு காய் நகர்த்துறார். ஆனா முத்துராமலிங்கம் என்கிற காதர் பாஷாவே இவர் சேர்மன் ஆயிட்டா எங்க தலைமைக்கு ரொம்ப நெருக்கமாயிருவாரு, நமக்கு ரொம்ப வில்லனா எதிர்காலத்துல வந்துருவாருன்னு அவருக்கு அந்த பதவியை கொடுக்கல. அந்த சேர்மன் பதவி கோவிலூர் யூனியத்தினுடைய அந்த கோவலூர் யூனியத்தினுடைய சேர்மன் பதவி என்று சொல்வது அகமுடையார் சமூகத்தைச் சேர்ந்த ஒரு லேடிக்கு ஒதுக்கப்படுகிறது. அந்த நேரத்தில் தான் அவர் ரொம்ப அதிருப்தியாகிறார். நேரடியாக திமுக தலைமை கிட்ட போகிறார். அறிவாலயத்தில் MK Stalin அவர்களே சந்தித்து முறையிடுறாரு. ஒரு கட்டத்துக்கு மேல திமுகவில் தன்னை ஓரம் கட்டுகிறார்கள் உள்ளூர் மாவட்ட நிர்வாகிகள் என்பதாக புரிந்து கொண்டு அவர் அப்படியே பாஜக முகாம் நோக்கி நகர்கிறார். பாஜக முகாம் நோக்கி நகர்ந்தவர் ரொம்ப அதிகாரமிக்க பதவிகளில் திமுக ஒன்றிய செயலாளர், இளைஞரணி செயலாளர் உட்பட பல்வேறு பதவிகளில் இருந்தவர். அவருடைய தேர்தல் வேலைகள் பார்த்திருக்காங்க என்கிற முறையில அவரை வாரி அணைத்துக் கொள்வது பாஜக.
அங்கிருந்தும் அவர் தேர்தல் வேலை பார்க்கிறார். 2021 சட்டமன்ற தேர்தல் அவர் இணைந்த கையோட அவருக்கு சீட்டும் கிடைக்கல, குப்புராம் அவர்களுக்கு கொடுக்குறாங்க. கடந்த சட்டமன்ற தேர்தல் 2021 அதிமுக கூட்டணியில பாஜகவுக்கு 20 தொகுதிகள் ஒதுக்கப்படுது. அதுல ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒதுக்குறது ஒரே ஒரு தொகுதி தான், அது ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதி. அந்த சட்டமன்ற தொகுதியில குப்புராம் வேட்பாளராக பாஜக அறிவிக்கப்படுது. யார் இந்த குப்புராம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட நெடிய பாஜக பாரம்பரியம் மிக்கவர். ஏற்கனவே கடந்த 2014 பாராளுமன்ற தேர்தல் உங்களுக்கு நினைவில் இருக்கலாம், மோடியா இந்த லேடியா என்று செல்வி ஜெயலலிதா அவர்கள் தேர்தலை சந்தித்த நேரம். அந்த நேரத்தில் 2014 பாராளுமன்ற தேர்தலை களத்தில் இருந்தவர் குப்புராம், வேட்பாளராக இருந்தவர் குப்புராம் ராமநாதபுரத்தில். ஸோ அந்த நன்றி கடனுக்காக அவ்வளவு நீண்ட நெடிய பாரம்பரியம் கொண்டு என்பதால் 2021 குப்புராம களமிறக்கிறாங்க. அப்போ குப்புராமுக்காக சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளராக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இதே EMD கதிரவன் தான். சரி, இதெல்லாம் பிளாஷ்பேக். 2024 பாராளுமன்ற தேர்தல் உங்களுக்கு நினைவில் இருக்கலாம். ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில ஓ பன்னீர்செல்வம் களம் கண்டார். ஒன்றல்ல ரெண்டல்ல 5 பன்னீர்செல்வங்கள், ஓ பன்னீர்செல்வங்கள் போட்டியாக களமிறக்கப்பட்டாங்க. சக்கை பழம் என்று சொல்லக்கூடிய ஒரு பலாப்பழ சின்னம் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டுச்சு. அந்த நேரத்திலையும் EMD கதிரவன் OPS அவர்களுக்கு வலதுகரமாக இருந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் வரக்கூடிய ராமநாதபுரம், பரமக்குடி, திருவாடானை, முதுகுளத்தூர் இந்த 4 சட்டமன்ற தொகுதியிலையும் களப்பணி செய்தார். அதனுடைய ரிசல்ட்டும் OPS அவர்கள் இந்தியாவிலேயே சுயேட்சை வேட்பாளர்கள் அதிக ஓட்டு பெற்றவராக இருந்தார். 3.5 லட்சம் ஓட்டுகள் வாங்கியிருந்தார். ஸோ இதெல்லாம் EMD கதிரவன் அவர்களுடைய ஒரு பின்னணி. இதையெல்லாம் தாண்டி அவருடைய யூனியன் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அவர் தொடர்ச்சியாக வெற்றி பெற்றிருக்கக்கூடிய அந்த யூனியன் என்பது முக்குலத்தோர் மட்டுமல்லாமல் அங்கே தேவேந்திர குல வேளாளர்களும் கணிசமாக இருக்காங்க. அந்த மக்களோடு மிகுந்த நெருக்கத்தோடு இருக்கக்கூடியவர் என்கிற முறையில் அவரும் இந்த சீட்டை எதிர்பார்க்கிறார். சரி, இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய ஜாதிகள் அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம பார்த்துட்டோம்னா இந்த தொகுதிக்குள்ள முக்குலத்தோர் கணிசமான அளவுக்கு இருக்காங்க. அதுக்கு அடுத்தது தேவேந்திர குல வேளாளர்கள், யாதவர்கள், உடையார்கள் இருக்காங்க. யாதவர்கள்ல 2016ஆம் ஆண்டு இந்த தேர்தல் இந்த தொகுதியில தேவநாத யாதவே களம் கண்டார். அவர் ஒரு 11,500 ஓட்டுக்கு மேலே எடுத்தார். அதே போன்று 2016 இதே தொகுதியில தேவேந்திர குல வேளாளர்கள் ஓட்டுகளை குறிவைத்து ஜான் பாண்டியனும் களம் கண்டார். அவரும் ஒரு 9,500 ஓட்டுகளுக்கு மேலே எடுத்தார். 10,000க்கு வரைக்கும் பக்கத்துல வந்தார். ஸோ இந்த முறை பாஜக கூட்டணியில தேவேந்திர யாதவும் இருக்கிறார். அவருக்கு நிறைய வழக்குகள் சிக்கல்கள் இருக்கிறனால அவர் இந்த முறை தொகுதியை கேட்பதற்கான வாய்ப்புகள் கம்மி. ஏன்னா அவருடைய ஃபைனான்ஸ் சார்ந்து நிறைய இதுகளில் சிக்கியிருக்காரு. இன்னொன்று, ஜான் பாண்டியனும் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மூடுல இருக்கிறதுனால தேவேந்திர குல வேளாளர்களை உள்ளடக்கிய ஜான் பாண்டியன் அவருடைய கட்சியும் பாஜக அதிமுக கூட்டணிக்குள்ள இருக்கு. ஸோ அதனால் களம் திமுக எதிர் பாஜக அல்லது அதிமுக என்பதாக ரொம்ப சூடாக இருக்கும் என்றே எதிர்பார்க்கலாம். இவர்களில் யாருக்கு வாய்ப்பு கொடுக்க போகிறது, யார் பக்கம் திருவாடனையின் அதிர்ஷ்ட காற்று வீசப்போகிறது என்பதை காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். இது முதல் கட்ட நிலவரம் தான். போக போக நாம் ஒவ்வொரு கட்டங்களாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.